சமயம் நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்கள் செய்திகளை தமிழில் எளிதாக சேர்க்கும் முயற்சியில் அமெரிக்காவின் இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். அதிபர் ட்ரம்ப்புடைய ஆர்டரின் பேரில் வாஷிங்டன் சிட்டியை அமெரிக்காவுடைய நேஷனல் கார்ட்ஸோட சோல்ஜர்ஸ் கவர் அப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த சிட்டில இருக்கிற ஹோம்லெஸ்லாம் வந்து கண்டிப்பா வெளியேறணும், அப்படி இல்லாத பட்சத்துல உங்க மேல ஃபைன்ஸும் இல்ல ஜெயிலும் கூட போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சிட்டில ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க சிவில் ரைட்ஸ் லீடர்ஸ் சார்பில் இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாஷிங்டன் டிசி சிட்டி வந்து ஒரு பிளாக் மேயரால ஆட்சி செய்யப்படுகிறது, அதனாலதான் அவங்க வந்துட்டு அவங்களுடைய பவரை டேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. அப்படி பார்த்தா பிளாக் மேயர்களால தலைமை வகிக்கக்கூடிய அடுத்த சிட்டிஸ்க்கும் மத்த மத்த சிட்டிஸ்க்கும் இதே தான் நிலைமையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்படி பார்த்தா New York City, California, Chicago, Oakland போன்ற மற்ற சிட்டிஸும் பிளாக் மேயர்களால தான் இப்போ தலைமை வகிக்கப்படுகிறது. ஸோ அவங்க அந்த சிட்டிஸ்க்கும் இதே நிலைமை தானா, அவங்களையும் இப்போ ஃபெடரல் டேக் ஓவர் பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் மேல குற்றச்சாட்டுகள் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதிபர் ட்ரம்ப் வந்து இனவெறி, அதாவது இந்த ரேசிசம் அப்படின்ற கான்செப்டை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாரா அப்படின்ற மாதிரி ரொம்ப சிவியரான கண்டம்னேஷன்ஸ்லாம் அவர் எதிர்த்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஸ்ட்ரீட்ஸ்ல வாழ்றவங்க, அதாவது வீடு இல்லாம தெருவில் வாழ்றவங்க தான் இதுல பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு, இன்னும் முக்கியமா வந்துட்டு ஜனநாயகமே பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் ரொம்ப சிவியரா கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மெக்சிகோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து அமெரிக்கன் கவர்மெண்டோடைய ப்ரெஷர் தாங்க முடியாம ஒரு 26 ட்ரக் குரூப்ஸோடைய பீப்புள் எல்லாம் வந்துட்டு சரண்டர் பண்ணிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. அமெரிக்கன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து பார்டர் ரொம்ப போரஸா இருக்கு, அதாவது ஸ்மக்லிங்லாம் நிறைய நடக்குது, இந்த ட்ரக் எல்லாம் கடத்தப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு கோஆபரேஷன் டீல் ஒன்னு சைன் பண்ணிருந்தாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட் கூட மெக்சிகன் கவர்மெண்ட். ஸோ அந்த ப்ரெஷர்ல இப்போ 26 பேரை சரண்டர் பண்ணிருக்காங்க. முன்னாடியே பிப்ரவரியில கொஞ்சம் பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருந்தாங்க. இதுக்கும் வந்துட்டு இந்த டாரிஃப்ஸ் தான் வந்துட்டு ஒரு மூலதனமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா மெக்சிகன் கவர்மெண்ட் மேல அமெரிக்கன் கவர்மெண்ட் டாரிஃப்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம்ல இந்த மாதிரி கோஆபரேஷன்ஸ்லாம் பில்ட் பண்ணா இந்த நெகோசியேஷன்ஸ்ல ஏதாவது முன்னேற்றங்கள் வருமா அப்படின்ற மாதிரி தான் இந்த சரண்டர்ஸ் இருந்தது. ஸோ இப்பவும் வந்து மெக்சிகோ மேல ஒரு 30% டாரிஃப் வந்து அமெரிக்கா போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம்ல இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதும் வந்துட்டு இதனாலதானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்திருக்கு. இந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ அடுத்ததான் இந்த டாரிஃப் கதைக்கு வருவோம். கோல்ட்மேன் சாக்ஸ் அப்படின்ற ஒரு பிரபலமான பேங்கிங் நிறுவனம் வந்துட்டு ரீசெண்டா ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது ட்ரம்ப்புடைய இந்த பாலிசிஸோடைய எஃபெக்ட் எல்லாம் எப்படி இருக்க போகுது, இந்த டாரிஃபுடைய எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல அந்த எஸ்டிமேட்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த 22% இந்த டாரிஃபுடைய காஸ்ட்ல எல்லா கண்ட்ரீஸ்க்கும் டாரிஃப் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த டாரிஃபோட காஸ்ட்ல 22% American consumers, so US consumers தான் பேர் பண்றாங்க, அவங்க தான் கடைசியில விலை கொடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்டிமேட்டை கொடுத்திருந்தாங்க.
ஸோ இது வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, ஸோ இந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் இல்லாம இந்த டேரிஃப்ஸ் ரேட்ஸ் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல இந்த ரேட்டோட 67% ஆஃப் காஸ்ட், ஸோ இந்த இப்போதைக்கு 22% பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் போயிட்டு இருந்துச்சுன்னா இதே நிலைமையில 67% ஆஃப் காஸ்ட்ஸை யூஎஸ் கன்சியூமர்ஸ் தான் பேர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அதிபர் சும்மா இருப்பாரா? அதுக்கு கண்டிப்பா அவரு ஆப்போஸ் தான் பண்ணியிருக்காரு. அந்த நிறுவனத்தை வந்துட்டு நீங்க ஒரு பேட் ப்ரெடிக்ஷன் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நியூ எக்கனாமிக்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. முன்னாலேயே வந்துட்டு இந்த மார்க்கெட் பேஸ்டாவும் இந்த டேரிஃப்ஸ் பேஸ்டாவும் சில எஸ்டிமேஷன்ஸ் எல்லாம் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கும் வந்துட்டு நீங்க அப்பவும் தப்பா தான் சொன்னீங்க, இப்பவும் வந்துட்டு எல்லா விஷயத்துலயுமே தப்பா தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது புதுசா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து வால் ஸ்ட்ரீட் லெண்டர்ஸ், அப்புறம் JP Morgan, Bank of America corporations போன்ற இந்த பேங்க்ஸ் மேலேயும் ட்ரம்ப் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் சாட்டிக்கிட்டே தான் இருந்தாரு. என்னன்னா பொலிட்டிக்கலி இந்த கிளைம்ஸ் எல்லாம் வந்துட்டு இன்றைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இந்த ஃபீல்டில் இவங்க இன்னைக்கு வந்துட்டு நமக்கு லாபம் வருமா வராதான்ற மாதிரி கன்சிடரேஷன்ஸ் வச்சுதான் இந்த பேங்க்ஸ் எல்லாம் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் சாட்டியிருக்காரு. அடுத்ததா ரஷ்யா யுக்ரைன் போர் பத்தி பார்ப்போம். ஆகஸ்ட் 13, அதாவது இன்னைக்கு வந்துட்டு ரஷ்யா அதிபர் ட்ரம்ப்பும் யுக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்களும் யூரோப்பியன் யூனியனுடைய மித்த ஆலிஸோட தலைவர்கள் எல்லாமே சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு விர்ச்சுவல் மீட் ஒன்று வைக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வர 15ஆம் தேதி ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு புட்டின் அவர்களை நேரில் சந்திக்கிறாரு. ஸோ இதை முன்னிட்டு இதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸா, இதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கா எந்த மாதிரியான நெகோசியேஷன்ஸ் வைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கிரவுண்ட் ஒர்க்காக தான் இந்த மீட்டிங்கை பார்க்குறாங்க. ஸோ இப்போதைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, டோன்பாஸ், டோனெட்ஸ்க் போன்ற ரீஜன் எல்லாம், இந்த டோனெட்ஸ்க் மற்றும் இந்த லூஹான்ஸ் இதெல்லாம் சேர்ந்த ஏரியா தான் donbas region அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யூரோப்போடைய இந்த பக்கம் யுக்ரைனோட ஈஸ்டர்ன் சைட், ஸோ ரஷ்யன் பார்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரீஜனை வந்துட்டு ரஷ்யா தன்னோட கண்ட்ரோல்ல கேட்கறாங்க. ஆல்ரெடி அவங்க ரஷ்யன் ஆக்குபைட் டெரிட்டரியா தான் இது இருக்கு. ஆனா இப்போதைக்கு சீஸ் ஃபயர் லைன் எப்படி இருக்கோ அப்படியே வச்சுக்கலாம், ஸோ இந்த ரீஜனை நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரஷ்யா கேட்டுட்டு இருக்காங்க. யுக்ரைன் சைட்ல இருந்து அதுக்கு ரொம்ப சிவியரா டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரீஜன்ல எங்களால் விட்டு கொடுக்க முடியாது, இது வந்துட்டு எங்களுக்கு டெமோக்ராட்டிக்கலையும் கான்ஸ்டிடியூஷனலும் நாங்கள் அகேன்ஸ்டா போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ புட்டினுடைய அதர் டிமாண்ட்ஸ் எல்லாம் என்னவா இருக்கு? ஸோ இந்த ரீஜன் மட்டும்தான் அவர் கேட்கிறாரா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஸோ சவுத்தன், அதாவது யுக்ரைனோட சதர்ன் அண்ட் ஈஸ்டர்ன் ரீஜன்ஸ்ல பல இதில் வந்துட்டு ரஷ்யாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. இன்னொன்று வந்து உங்க மிலிட்ரி பிரசன்ஸை குறைக்கணும், கண்டிப்பா உங்களோட மிலிட்ரி ஸ்ட்ரென்த் வந்துட்டு நீங்க குறைச்சுதான் ஆகணும், சைஸ்லயும் சரி அட்வான்ஸ்மெண்ட்லயும் சரி நீங்க வந்துட்டு லிமிட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் யுக்ரைன் வந்து கண்டிப்பா நேட்டோ ஜாயின் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு இதுவும் கேட்கிறாரு. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்ல, இன்டர்நேஷனல் சாங்ஷன்ஸ் ரஷ்யா மேல இப்போதைக்கு நிறைய இருக்கு. யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அமெரிக்கன் கண்ட்ரிஸ் மற்றும் பல நாடுகள் சேர்ந்து இந்த போர்னால ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் டிமாண்ட் வச்சிருக்காரு. இது எதையுமே யுக்ரைன் சைட்ல இருந்தோ அமெரிக்கன் சைட்ல இருந்தோ ஏத்துக்கிற மாதிரி தெரியல. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி முடிய போகுது அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கோட முடிவுல தெரியும். 15ஆம் தேதியோட முடிவுல புட்டின் அவர்களும் ட்ரம்ப்பும் சந்திச்சதுக்கு அப்புறமா இதோடைய டெவலப்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றதும் தெரியும். கடந்த மண்டே பென்சில்வேனியா சிட்டில வந்துட்டு ஒரு ஸ்டீல் பிளான்ட் வெடிச்சிருந்தது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதுல இருந்து ஒரு 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னும் 10 பேருக்கு இன்ஜுரி அப்படின்னும் நம்ம பார்த்திருந்தோம். ஸோ ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல ஒருத்தரை வந்துட்டு இந்த பில்டிங் டெமாலிஷ்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து காப்பாத்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் சீரியஸான சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அட்வான்ஸ்டு கேமராவெல்லாம் யூஸ் பண்ணி இன்னொருத்தரையும் வந்துட்டு மீட்டிருக்காங்க உள்ள இருந்து. ஆனா அவர் மீட் அந்த டைம்ல அவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட்ஸையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டீல் பிளான்ட்டோட சீஃப் மேனுஃபேக்சரிங் ஆஃபீஸர் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரொட்டீனான ஆப்ரேஷன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஊழியர்கள்லாம் சேர்ந்து. ஆனா அந்த டைம்ல எதிர்பார்க்காத விடமா இப்படி ஒரு பிளாஸ்டிங் வந்து நடந்திருக்கு. ஒரு பிளாஸ்டிங் நடந்துச்சு, அதை தொடர்ந்து இன்னொரு செகண்டரி பிளாஸ்டிங் கூட வந்திருக்கு. போலீஸ், அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் கூட நாங்கள் ஃபுல் கோஆபரேஷன் கொடுக்குறோம். அங்க என்ன நடந்தது அந்த கிரவுண்ட்ல பாட்டம் வரைக்கும் நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புறோம். அந்த தப்பெல்லாம் இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஃபியூச்சர்ல அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராம நாங்கள் பாத்துக்கிறதுக்கு அது உதவும். அதனால போலீஸ்க்கு நாங்கள் ஃபுல் கோஆபரேஷன் கொடுக்க ரெடி அப்படின்ற மாதிரியும் ஸ்டீல் பிளான்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவங்க உணரும்படி அவங்க ஒரு டிரான்ஸ்பரண்டான விதத்துல தான் அவங்க இதை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின ஃபாலோ அப் வேணும்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு செய்திகளை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.